நீங்கள் ஒரு காலத்தில் மிகவும் நெருக்கமாக வைத்திருந்த கனவுக்காக, இரவின் அமைதியில் அல்லாஹ்விடம் நீங்கள் கிசுகிசுத்த கனவுக்காக, சுஜூத் வழியாக நம்பிக்கையுடன் நீங்கள் சுமந்து சென்ற கனவுக்காக உங்கள் இதயம் அமைதியாக வலிக்கும் நாட்கள் உள்ளன. ஆனால் நேரம் கடந்துவிட்டது. கதவுகள் மூடப்பட்டதாக தோன்றியது. மௌனமானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீண்ட நேரம் நீடித்தது. இப்போது நீங்கள் அமைதியான வலியுடன் அது எப்போதாவது எனக்கானதுதானா என்று கேட்டுக்கொள்கிறீர்கள். மற்றவர்கள் முன்னேறுவதை நீங்கள் காண்கிறீர்கள். அவர்களின் திட்டங்கள் விரிவடைகின்றன. அவர்களின் பிரார்த்தனைகள் எளிதாக பதிலளிக்கப்படுகின்றன. உங்கள் உதடுகள் இன்னும் அல்ஹம்துலில்லா என்று சொன்னாலும் உங்கள் ஆன்மா யா ரப், என்னை பற்றி என்ன? ஆனால் அன்பான இதயமே, இந்த தாமதம் ஒரு மறுப்பு அல்ல. அது இறை வடிவமைப்பின் ஓர் பகுதியாக இருந்தால் என்ன செய்வது? நீங்கள் அஞ்சும் இல்லை என்பது உண்மையில் இன்னும் இல்லை என்பதல்ல. நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ள முடியாத கருணையால் மூடப்பட்டிருந்தால் என்ன செய்வது? நீங்கள் மிகவும் உறுதியாக இருந்த பாதை உங்களுக்காக ஒருபோதும் எழுதப்படாவிட்டால் என்ன செய்வது? ஏனெனில் எழுதப்பட்டிருப்பது உயர்ந்த ஒன்று, புனிதமான ஒன்று. உங்கள் இதயம் அதை பெற உண்மையிலேயே தயாராகும் வரை மட்டுமே தடுத்து வைக்கப்படும் ஒன்று. யூசுஃபை நினைவில் கொள்ளுங்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரது கனவுகள் ஒரே இரவில் வெளிப்படவில்லை. மரியாதைக்கு முன் துரோகம் வந்தது. சிம்மாசனத்திற்கு முன் ஒரு சிறை வந்தது. ஆனாலும் அவரது பயணத்தின் ஒரு கணம் கூட வீணாகவில்லை. ஒவ்வொரு கஷ்டமும், ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு மாற்றுப்பாதையும் கருணை மற்றும் நோக்கத்தில் விரிவடைந்த ஒரு கதையின் திரைச்சீலையில் ஒரு முக்கிய இலையாக இருந்தது. நீங்கள் இன்னும் உங்கள் கதையின் நடுவில் இருக்கிறீர்கள். பக்கங்கள் இன்னும் சுழன்று கொண்டிருக்கின்றன. பள்ளத்தாக்குகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மறக்கப்படவில்லை, கேட்கப்படவில்லை அல்ல. விழும் ஒவ்வொரு கண்ணீரையும் இறைவன் பதிவு செய்கிறான். மேலும் ஒவ்வொரு மறைக்கப்பட்ட நம்பிக்கையையும், சோர்வு மற்றும் நம்பிக்கையில் கிசுகிசுக்கப்பட்ட ஒவ்வொரு துஆவையும் அல்லாஹ் அறிவான்.
அவன் மிகவும் நுட்பமானவன். உங்கள் இதயம் இன்னும் புரிந்து கொள்ள முடியாத வழிகளில் செயல்படுபவன். ஒரு நாள் உங்களை விரக்தியிலிருந்து அல்ல, மாறாக மிகுந்த நன்றியுணர்வுடன் சுஜூத்துக்கு கொண்டு வரும் ஒன்றை அவன் தயார் செய்கிறான். சில நேரங்களில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று நம்புகிறோம். ஆனால் அல்லாஹ் தனது எல்லையற்ற ஞானத்தில் நாங்கள் இன்னும் வளர்ந்து வருகிறோம் என்பதை அறிவான். சில நேரங்களில் அவன் எழுதிக் கொண்டிருக்கும் போது மூடப்பட்ட ஒரு கதவை தட்டுகிறோம். மிகவும் அழகான ஒன்றிலிருந்து தொடங்கும் ஒரு அத்தியாயம். எனவே அன்பான ஆன்மாவே, எந்த துஆவும் பதிலளிக்கப்படாமல் போகாது, எந்த முயற்சியும் கவனிக்கப்படாமல் போகாது, எந்த தாமதமும் அர்த்தமற்றது அல்ல என்பதை நம்புங்கள். காத்திருப்பு கூட ஒரு வகையான வழிபாடாகும். நீங்கள் காத்திருக்கும் போது அல்லாஹ் உங்கள் இதயத்தை அமைதியால் மென்மையாக்குவானாக, இருப்பதில் உங்களுக்கு திருப்தியை அளிப்பானாக, வரவிருக்கும் விடயங்களுக்கான நம்பிக்கையால் உங்களை நிரப்புவானாக. ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்த்து புரிந்து கொள்ளும் அளவுக்கு அவன் உங்கள் கதையை மிகவும் அழகாக வெளிப்படுத்துவானாக.